Hi friends, hi friends, இன்னைக்கு எல்லாத்துக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு எங்க வீட்ல என்னென்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாம் வாங்க. உங்க வீட்ல என்னென்ன ஸ்பெஷல்னு கமெண்ட்ல போட்டுருங்க. வாங்க பார்க்கலாம்.
ஆ அப்படியே போ.
ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே கறி குழம்பு.
என்ன கறி குழம்புன்னா ஃப்ரெண்ட்ஸ் சிக்கன். இது வந்து எங்கள் வீட்டில் இப்போ சிக்கன் செஞ்சுருக்கிறாங்க தீபாவளிக்கு.
வாங்க அடுத்து
எங்கள் வீட்டில் பாருங்க, இங்கே தான் சமைப்பாங்க. எங்கள் வீட்டோடைய செஃப் மாஸ்டர்ஸ் இவங்க தான். இவங்க அப்புறம் வந்து பாருங்க, இவங்க இவங்க ரெண்டு பேரும் தான் எங்கள் வீட்டில் செஃப்பு. அப்படியே பாருங்க, எங்கள் வீட்டு கிச்சனை பாடுறாங்க. நாங்களாம் கொஞ்சம் ஏழ்மையானவங்க தான்.
வாங்க இங்க பாருங்க, இதே எங்க கிச்சன் ரூம்.
ஸோ இதுதாங்க இந்த ஸ்மால் கிச்சன் தாங்க எங்களுடைய கிச்சனு.
இங்கதான் ஃபர்ஸ்ட் வந்து வச்சிருந்தாங்க.
ஸோ இந்த கிச்சனில் தான் இங்கே எல்லாம் பாத்திரம்லாம் இருக்கும். ஸோ இதில் தான் சமைச்சாங்க. வானல்ல இருந்ததெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. வாங்க, எங்கள் எங்கள் வீட்டில் வந்து இன்னைக்கு டிஃபனு. ஸோ என்னென்ன டிஃபனுங்கிறத நான் காட்டுறேன்.
வாங்க பார்க்கலாம். அங்க பாருங்க, இன்னும் வேகல வெந்த பறக்கு என்னென்ன இருக்குன்னு உங்கள்ட்ட காமிச்சு நாங்க சாப்பிடுறத பாருங்க. வாங்க பாக்குன்னு காமிக்கிறேன். வாங்க காட்டு பேசுறோம். வாங்க
சொல்லு சொல்லு.
வாங்க பார்க்கலாம். அங்க பாருங்க, என் தம்பி முன்ன முன்ன போய் உட்கார போறான். இங்கதான் நானே எங்க டேடிலாம் உட்காந்து சாப்பிட போறோம். இது என் பிளேட்டு, இது எங்க டாடி பிளேட். பாருங்க, சாப்பிடலாமா?
ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் இப்போ இதெல்லாம் தான் இருக்குது. உங்கள் வீட்டில் என்ன டிஃபன், என்ன இந்த தீபாவளி ஸ்பெஷல் என்னங்கிறத சொல்லுங்கள். ஒரு காலத்தில் எங்கள் ஊரை பொறுத்த வரைக்கும் எப்போல்லாம் இந்த கறி சோறு இட்லினா ஆடிப்பெருக்கு, புரட்டாசி மாசத்துல அந்த நடுசனின்னு சொல்லுவோம், அந்த நடுசனி, அதுக்கப்புறம் வந்து வேற என்ன பொங்கல், அப்புறம் தீபாவளி, இந்த நாலு ஃபெஸ்டிவலுக்கு தான் எப்பயுமே எங்கள் வீட்டில் கறி எடுப்பாங்க. தொண்ணூறு நைன்டி ரெண்டாயிரத்து அந்த இடைப்பட்ட காலத்தில். ஸோ இப்போல்லாம் அப்படி இல்லை, வார வாரம் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அப்போல்லாம் வந்து இந்த நாலு நாள் எங்களுக்கு வந்து விசேஷம் வந்தால் எப்படா விசேஷம் வரும், எப்போ எங்கள் வீட்டில் கறி இருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்த்துக்கிட்டே இருப்போம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு எங்கள் வீட்டில் வந்து இட்லி சிக்கன் கிரேவி. ஸோ என் பொண்ணு வந்து சிக்கன் சாப்பிடாதான், அதனால் இட்லி சிக்கன் கிரேவி மட்டும், அதுக்கப்புறம் கார சட்னி. சரிங்களா? ஸோ நான் முன்ன சொன்ன மாதிரி உங்கள் வீட்டில் என்ன டிஃபனுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் ஊரை பொறுத்த வரைக்கும் இப்படி தான் எப்பயுமே விசேஷ டைமில் தான் அந்த கறி இட்லி எல்லாம் ஒரு காலகட்டத்தில் இருந்துச்சு. உங்கள் ஊரில் நைன்டிஸ் டைம்லாம் எப்படி பண்ணீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம காலையில் எவ்ரி மார்னிங் வந்து எழுந்திரிச்சு எங்கள் வீட்டில் என்னெல்லாம் செஞ்சாங்க, டிஃபன் எல்லாம் சாப்பிட்டு நம்ம பட்டாசு படிக்க வந்துட்டோம். இதுதான் வந்து five hundred thousand five hundred வாலா. ஸோ இந்த பட்டாசு வந்து நம்ம இப்போ பிரிக்கிறோம். இது உண்மையிலுமே எப்படி வெடிக்க போகுது அப்படிங்கிறது தெரியலை. ஸோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பிரிச்சிருக்கிறோம். ஏன்னா நான் இந்த மாதிரி சரவெடிலாம் அதிகமாக வெடித்ததில்லை. இதுதான் வந்து ஃபஸ்ட் டைம். இப்போ பிரித்து எங்கள் வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற ரோட்டில் வந்து வைக்க போகிறேன். இது என் பொண்ணு தான் வெடிப்பேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்குது என்கிட்ட. சரி, நம்ம என்ன இப்போ நம்ம வயசுக்குலாம் இப்போ நம்ம வெடியை வெடித்து என்ன பண்ண போகிறோம் இல்லையா? ஸோ பிள்ளைங்க சந்தோஷம் தானே நம்ம சந்தோஷம். ஸோ அதனால் இப்போ வச்சாச்சு. வெடியை வந்து பிரித்து வைக்கிறேன்.
பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. ஸோ உங்கள் வீட்டில் நீங்கள் எல்லாம் என்ன டிஃபன் சாப்பிட்டீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தீபாவளி அதுவும்
ஒரு வழியாக வெடியை விரித்து வச்சு இப்போ பிள்ளைங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த வெடிக்கு வந்து தீ வைக்கிறாங்க.
ஸோ கூப்பிட்டா வர மாட்டேன்றாங்க, அதான் பெரிய பிரச்சனையாக இருக்குது.
ஸோ அந்த தீ கொளுத்துற பத்தி மூலமாக தீயை வைக்கிறாங்க. ஸோ வைக்கிறதுக்கு ரொம்ப பயங்க, வெடிக்காது வைமா வைமானா கேட்கவே இல்லை. பொறுமையாக வச்சாங்க. ஒரு வழியாக வச்சு முடிச்சிட்டாங்க. பயங்கர சவுண்டு. இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் த வாலா வெடி வந்து சும்மா ஒரு ஒரு அஞ்சு செகண்ட் கூட இருக்காதுங்க, அஞ்சு செகண்டில் வெடிச்சிருச்சு. பயங்கர புகை மூட்டம் வேறு, பயங்கர. ஃபைவ் ஹண்ட்ரட் வாலா வெடித்து முடித்த உடனே ரெண்டு பேர்த்துக்கும் ஹண்ட்ரட் த டிஜிட்டல் வாலா வாங்கி கொடுத்தேன். ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி வச்சு வெடித்தாங்க. கொஞ்சம் பயந்துக்கிட்டு தான் வெடித்தாங்க. இந்த வெடியும் நல்லா சவுண்ட் எஃபெக்டாக இருந்தது. உண்மையாகவே நான் வந்து வெடி வாங்குறது ஸ்டார் கிராக்கர்ஸ்லாம் வாங்கினேன். ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கிட்டு தான் வெடித்தாங்க. மார்னிங் நாங்கள் எழுந்து எங்கள் வீட்டில் என்னெல்லாம் சமைச்சாங்கங்கிறதெல்லாம் பார்த்துட்டு டிஃபன் சாப்பிட்டுட்டு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் வாலா, ரெண்டு ஹண்ட்ரட் வாலா, அப்புறம் இன்னும் நிறைய அணுகுண்டுலாம் வெடித்தோம். அதை வீடியோ எடுக்கல, இதை மட்டும் தான் உங்கள்கிட்ட காமிச்சுன்னு சொல்லி வீடியோ எடுத்தோம். அடுத்து அப்புறம் நை நைட்டு நேற்று நைட்டு வந்து ஏகப்பட்ட வான வேடிக்கைகள் புதவனம் எல்லாம் விட்டோம். அந்த வீடியோ அடுத்த ஷெட்யூலில் வரும். அப்புறம் இன்றைக்கி திங்கக்கிழமை நைட்டும் இரவு நேர வெடிகள் எல்லாமே வெடிப்போம், அதையும் பாருங்கள். நன்றி.
ஆஹா. சரி ஒழுங்கு. ஏய், மேல தூக்கி போடக்கூடாதுடா.